தாவேக்காவோ விஜயோ ஆதவ் அர்ஜுனாவோ மனு செய்தார் இல்லையா, இவங்க யாராவது சிபிஐ விசாரணை கேட்டாங்களா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போ ஓடிட்டாரு, ஒளிஞ்சிட்டாரு, அவர் வந்து இன்னும் பார்க்கலையே, இன்னைக்கு இருபத்தி நாலாவது நாள் இருபத்தஞ்சாவது நாள் சொல்கிறவங்க நான் கேட்குறேன், டிஜிபி ஆஃபீஸ் கொடுத்த லெட்டர் எப்படி வந்து சேனலுக்கு தொலைக்காட்சிக்கெல்லாம் வந்தது? ஸோ காவல்துறை என்பது ஆட்சியாளர்களின் கைப்பாவையாக இருக்கிறது என்பதுக்கு இது ஒரு உதாரணம். யோ, திருப்பி ஏதாவது வேலுசாமி போகிற மாதிரி ஆயிட போதியா, உன் மண்டபம் இன்னைக்கு கொடுத்து ஏதாவது ஆட்சி நான் பயமுறுத்துறாங்க. நாளைக்கு இவர் ஒரு நாள் கரூருக்கு போயிட்டு வந்துடுவார். ஆனால் அவங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் செந்தில் பாலாஜியை சந்திக்கணும்ல.
ஃபுல்லாகவே கரூரில் தான் இருக்கணும்.
அப்போ மண்டபங்கள் கிடைக்கல அவருக்கு. அப்போ அவருக்கு என்ன வழி? நேராக போயிட்டு அனுமதி கிடைச்சா ஒவ்வொரு வீட்லேயும் போய் பார்க்கணும். இவர் போனால் இவர் கூட ஒரு நூறு பேர் அந்த வீட்டுக்குள்ளே எப்படி நுழைய முடியும்? இந்த காலத்தில் இரநூறுபா கொடுத்தாலே நாலு படம் எடுத்து போடுவானுங்க. இருபது லட்சம் முப்பத்தொம்போது பேர் கொடுத்துருக்காரு. எல்லாத்தையும் சந்திப்பாருங்க. இப்போ கூட அனுமதிச்சா போவாருங்க. பத்தாயிரம் பேர் கட்சிக்காரன் வருவாருன்னு சொன்னாங்க. அங்க வந்தவன் கட்சிக்காரன் மட்டும்தானா? ரசிகர்கள் இருப்பாங்க, ஆன்லுக்கர்ஸ் இருப்பாங்க, ஜென்ரல் பப்ளிக் இருக்கும். இதை கணிக்க வேண்டியது யாரு? கணிச்சிருக்க வேண்டிய காவல்துறை. காவல்துறை இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியருங்க. Additional D G P law and order செய்தியாளர் சந்திப்பை போட்டு சொல்றார், தேவையா இதெல்லாம்?
D
ஐநூறு காவலர்களை நாங்கள் வந்து பண்ணோம், இருபது பேருக்கு ஒன்றுன்னு சொல்றாரு. இதே உச்ச நீதிமன்றத்தில் அரசு சார்பில் அப்பிடவிட் போடுறாங்க, அறநூறு பேருன்றாங்க.
அறுநூத்தி பன்னெண்டு
சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறுநூத்தி ஆறு பேருன்றாரு. இது எதுங்க உண்மை? இல்லை ஜனங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்க இருந்தாங்க இந்த அறுநூறு பேர் ஐநூறு பேர்?
இல்லை
எதிர்கட்சி தலைவராக குட்கா வழக்க சிபிஐ விசாரிக்கணும்னு ஸ்டாலின் கேட்டிருக்காரு.
கேட்டோம்.
ஆளுங்கட்சியா முதல்வராக இருக்கும்போது மடப்புரம் அஜித்குமார் வழக்கை யாரும் கேட்காமலே சிபிஐக்கு ஒப்படைச்சாரு. வேங்க வயல் பிரச்சனையை சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்கும்போது திருமாவளவன் வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு கேட்டாரு. தவறான பொய் செய்தி பரப்பப்படுதுன்னா தாவேக்காவோ விஜயோ ஆதவ் அர்ஜுனாவோ மனு செய்தார் இல்லையா, இவங்க யாராவது சிபிஐ விசாரணை கேட்டாங்களா? இந்தியாவில் எல்லாம் பாஜகவோட படுத்து வந்தாங்க, பழகணும் வந்தாங்க. திமுக, அதிமுக, மதிமுக, விசிக, யார் இல்லை சொல்லுங்களேன். இவங்கெல்லாம் இன்னைக்கு ஏதோ கஜ்ஜை கட்டிக்கிட்டு பாஜக நுழைஞ்சிரும், பாஜக நுழைஞ்ச நுழைய வச்சவனே நீங்க தானே.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்தது தமிழகத்தையே சோகத்தில் ஆழ்த்துச்சு. அதில் இன்னும் வரைக்கும் அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் இன்னும் போய் அந்த பாதித்த மக்களை போய் சந்திக்கலை அப்படிங்கிறத ஒவ்வொரு கட்சியினரும் குற்றம் சாட்டிகிட்டே இருக்கிறாங்க. அது யார் சார் தடுக்கிறது? என்னதான் நடக்குது? ஏன் சந்திக்க விரும்பலை?
அதாவது ஒரு கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு நெரிசலில் மரணம் அடைஞ்சதுன்றது ஒரு இந்தியாவிலேயே இது வரைக்கும் அரசியல் கூட்டத்தில் நெரிசலில் இறந்ததுன்றது இது ரெண்டாவது தடவை. ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு இதில் கலந்துட்டு ஒரு ஆறு ஏழு பேர் இறந்ததாக நான் படிச்சிருக்கேன்.
அதிகபட்சமாக இறந்தது தமிழ்நாட்டில் தான்.
ஆமாம், இது இது ரொம்ப ஜாஸ்தி கரூரில் இருந்தது. இது நம்ம எல்லாருமே வந்து வருத்தப்பட வேண்டியது, நம்ம எல்லாரையுமே வேதனை அளித்த செய்தி தான். இப்போது கரூரில் வந்து இந்த சம்பவம் நடந்த பிறகு ஏன் உடனே போயிட்டார் விஜய், அவர் தங்கி இருந்து பார்த்துருக்கணும்னு முதல்லயே அன்னைக்கு மறுநாளே அந்த பிரச்சனையை கிளப்புனாங்க. அதுக்கு வந்து அந்த கட்சியில் தெளிவான பதிலை அப்போ சொல்லலை. ஆனால் உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா முதல் முறையாக செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது அதுக்கு பதிலை சொன்னார். It was convincing. அதாவது வந்து அந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது திரு விஜய் அவர்களை நிர்மல்குமார் அவங்க துணை பொதுச் செயலாளர் தொலைபேசியில் மொபைலில் வந்து உடனடியாக நீங்கள் இந்த இடத்த விட்டு போயிடுங்க, கட்டுக்கு மீறி போயிடுச்சு, அதாவது வந்து கலவரம் வந்து ஜாஸ்தியாக வந்துட்டுருக்குது, டெத்து வந்து ஹெவியாக போயிட்டுருக்கு, ஐம்பது அறுபதுன்னு போயிட்டுருக்கு அப்படின்னு பயமுறுத்தி அவரை வந்து உடனடியாக இந்த இடத்த விட்டு போயிடுங்க, உங்களுக்கே சேஃப்டி இருக்காது.
சொன்னது யார் சார்?
ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் யாருன்றதா ஆதாரம் கொடுக்குறோன்றாங்க.
அதிகாரி நிர்மல்குமார்கிட்ட. ஆ
அது என்ன இன்ஸ்பெக்டரா டிஎஸ்பியான்றது அவங்க டி டிஜிட்டல் ஆதாரம் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள் கொடுக்க போகிறோன்றாங்க.
கொடுக்குறோன்ட்டாங்க. ம்
ஸோ அப்படி வந்து காவல்துறை வந்து அவங்கள வந்து அறிவுறுத்தி இடத்த நீங்கள் உடனடியாக காலி பண்ணுங்கன்னு சொல்லி, அதோடு நிற்கல, நீங்கள் திருச்சிக்கு எப்படி போகணுன்னு ரூட் மேப் போட்டு கொடுத்து கரூர் மாவட்ட எல்லை வர அவங்க வந்து பெட்ரோல் வண்டி வந்து அவங்கள வந்து பைலட் மாதிரி வந்து அனுப்பிச்சி விட்ருக்கு. இதுதான் வந்து உண்மையில் நடந்தது. ஸோ அவர் அங்கேயே தங்கி இருந்து அவர் ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்து இன்னொரு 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 கலவரம் வந்து இல்லை இவரால் தான் ஆட்சின்னு சொல்லி ஒரு கும்பல் வந்து இவரை தாக்க,
கண்டிப்பாக சார், அன்னைக்கு பார்க்க முடியாது, இன்னொரு கலவரம் உண்டாக வாய்ப்பு இருக்கு. எதிர்த்தரப்பு தாக்காட்டாலும் இந்த தரப்பு தாக்கலாம், ஏதோ ஒன்று நடக்கலாம்.
யாரோ ஒருத்தர் தாக்குனா ஒரு அசம்பா. அதனால தான் விஜய் ரொம்ப தெளிவாக சொன்னார், இன்னொரு சம்ப இன்னொரு அசம்பாவிதம் நடக்கிறத நான் என் பொருட்டு விரும்பலை, கல்லை ஆக்கிட்டு நானும் மனுஷன்தான், நான் இருக்கணும்னு தான் விரும்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு காணொலியில் நாலரை நிமிஷம் பேசினார் இல்லையா, ஒரு மூணு நாலு நாள் கழித்து அதில் சொன்னார்.
அன்னைக்கு சந்திக்கல சார்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில் என்னன்னா, அவர் போயிருக்கணும், போகணும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் எல்லாரும் போல் விஜய் வந்து டக்குன்னு போய் நினச்ச இடத்துல இறங்க முடியாது. ஏன்னா அவர்
மறுபடியும் இதே மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. கரெக்டு.
இல்லை இல்லை ரெண்டு பக்கமாக பார்க்குறேன். அவர் போகும்போது மக்கள் திரண்டு வேற ஏதாவது அசம்பாவிதம் நடக்கலாம், இல்லை இவர் மேலேயே வந்து குறி வச்சு ஏதாவது தாக்குதல் நடத்தலாம். எது நடந்தாலும் அது வந்து யாருன்னா, இவர் என்னங்க இவர் சும்மாவே இருக்க மாட்டாரா, ஒரு வாட்டி ஆச்சு அதோட கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கலாம்ல அப்படின்னும் பேசுவாங்க. இப்போ ஓடிட்டாரு, ஒளிஞ்சிட்டாரு, அவர் வந்து இன்னும் பார்க்கலையே, இன்னைக்கு இருபத்தி நாலாவது நாள் இருபத்தஞ்சாவது நாள் சொல்கிறவங்க, நான் கேட்குறேன், ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் எனக்கு கிடைச்ச செய்தியை சொல்கிறேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னால் டிஜிபிக்கு சென்னையில் இருக்க டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ்க்கு அவங்க கட்சி சார்பாக கடிதம் கொடுத்துருக்காங்க. இது போல் இந்த நாற்பத்தோரு குடும்பங்களை நேரில் சந்தித்து நாங்கள் ஆறுதல் சொல்ல போகிறோம். திரு விஜய் அவர்கள் எங்கள் கட்சி தலைவர் போக போகிறாரு, அதுக்கு உண்டான பாதுகாப்பு ஏற்பாடுகளை நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுன்னா அவருக்கு இல்லை, அவருக்கு தான் மத்திய அரசாங்கம் கொடுத்த அந்த ஒய் கேட்டகரி இருக்குது.
ஓய் கேட்டகரி இருக்கு,
அதை விட அவர் பர்சனலாக வச்சிருக்க பவுன்சர்கள் இருக்காங்க.
பவுன்சர்ஸ் இருக்காங்க.
அவர் பாதுகாப்பை பற்றி அவர் கவலைப்படல. தன்னால் இன்னொரு கூட்டம் இன்னொரு நெரிசல் மக்களுக்கு அசௌகரியம் ஆகிடக்கூடாதுன்னு தான் மக்களுக்கான பாதுகாப்பை கொடுங்கன்னு தான் கேட்டார்.
ம்
அதுக்கு என்ன பண்ணாங்க, டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து உடனே அதை ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் லீக் பண்ணாங்க.
ம்
யூடியூப் சேனலு டிவிலெல்லாம் அவங்க கட்சிக்காரையே ஒரு லத்தி சார்ஜ் பண்ண சொல்கிறாருங்க, இவர் என்னங்க தலைவர் நாங்கள்.
ம்
இப்போ அவர் டிஜிபி ஆஃபீஸ் கொடுத்த லெட்டர் எப்படி வந்து சேனலுக்கு தொலைக்காட்சிக்கெல்லாம் வந்தது?
ம்
ஸோ காவல்துறை என்பது ஆட்சியாளர்களின் கைப்பாவையாக இருக்கிறது என்பதுக்கு இது ஒரு உதாரணம். அடுத்தது என்ன, அவர் லெட்டர் கொடுக்குறாரு.
ம்
அவருக்கு என்ன சொல்கிறாங்க, நீங்கள் போயிட்டு அந்த கரூர் மாவட்ட எஸ்பியை அணுகுங்க, அவர்கிட்ட நீங்கள் இந்த ரெக்வஸ்ட்டை கொடுங்கன்றாங்க.
ம் ம்
சி, இவர் இவ்வளோ பெரிய தலைவர், கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, ஒரு செலிபிரிட்டி.
ம்
இப்போ இவர் வந்து ஒரு கோரிக்கையை கொடுத்தாருன்னா அது அங்கே தான் பார்க்கணுன்னா கூட அதை என்ன பண்ணியிருக்கணும், டிஜிபி அலுவலகத்திலேருந்து நோட் போட்டு கரூர் எஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணணும்.
ம் ம்
புரியுதுங்களா? ஃபார்வர்ட் பண்ணி இந்த மாதிரி அவருக்கு வந்து ஏற்பாடு பண்ணி கொடுங்க, அவரோட தொடர்பு கொண்டு என்ன உரிய ஏற்பாடை பண்ணுங்கன்னு சொல்லணும்.
ம்
ஏதோ சம்மந்தமே இல்லாத மாதிரியும் நீங்கள் அங்கே போங்க, இந்த ரோட்டில் போகிறவன் மூணாவது ஆள் போனான்னா அங்கே போய் நீங்கள் கேளுங்க நாங்கள்.
ம் ம்
அதையும் அவங்க ஏற்றுக்கிட்டு கரூர் எஸ்பிக்கிட்டேயும் லெட்டர் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் வரப்போகிறோம், நீங்கள் அனுமதிக்கணும், இதுக்கு உரிய ஏற்பாடு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி தாங்கன்னு.
ம் கரெக்ட். இது சீக்கிரமே பண்ணணும்ல சார், ஒன் மந்த் ஆக போகுது.
கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க, இதை யார் செய்யணும்? Ball is in the court of police, ball is in the court of the government.
ம்
நீங்கள் அதை பற்றி கேள்வி கேட்காம அவர் போலையே போலையேன்றீங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் இன்னொன்று, சரியா நான் அங்கே போகிறேன், சரி ஒரு கல்யாண மண்டபம், மற்றவங்கெல்லாம் அப்படி தான் எல்லாரையும் ஒரு இடத்துல வச்சு தான் நிதி உதவியெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ இவர் ஒரு ரெண்டு மூணு கல்யாண மண்டபத்தை பார்த்தாரு. காலையில் சரின்றாங்க, சாயந்தரம் பைசா கொடுத்து புக் பண்ண போனால் ஐயோ வேணாங்க எங்களுக்கு பிரச்சனை வருதுங்க, அழுத்தம் வருது. யார்கிட்ட இருந்து மண்டப ஓனர்களுக்கு அழுத்தம் வருது? யோ திருப்பி ஏதாவது வேலுசாமிபுரம் மாதிரி ஆயிட போதியா, உன் மண்டபம் இன்னைக்கு கொடுத்து ஏதாவது ஆச்சுனான்னு பயமுறுத்துறாங்க. அது யாருன்னு நமக்கு தெரியாது. அவங்க பயப்படுறாங்க, அவங்க மண்டபம் வச்சுருக்காங்க. நாளைக்கு இவர் ஒரு நாள் கரூருக்கு போயிட்டு வந்துடுவார். ஆனால் அவங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் செந்தில் பாலாஜியை சந்திக்கணும்ல, ஆளும் கட்சி போலீஸை சந்திக்கணும்ல.
அவங்க ஃபுல்லாகவே கரூரில் தான் இருக்கணும்.
அப்போ மண்டபங்கள் கிடைக்கல அவருக்கு. அப்போ அவருக்கு என்ன வழி? நேராக போயிட்டு அனுமதி கிடைச்சா ஒவ்வொரு வீட்லேயும் போய் பார்க்கணும். இப்போ அந்த வீட்டுகளுக்கு போகிறதுக்கு அவங்கெல்லாம் புவர் பீப்புளாக இருப்பாங்க.
அதுக்கும் வாய்ப்பு கம்மி. ம்.
இவர் போனால் இவர் கூட ஒரு நூறு பேர் அந்த வீட்டுக்குள்ளே எப்படி நுழைய முடியும்? அதுக்கு தான் ஒரு பொது இடத்துல பண்ணோம்.
ம்.
அப்போ காவல்துறையும் ஆட்சியாளர்களும் இதை அப்படியே கிடப்பில் போட்டுட்டு போல போல போலன்னு சொல்லிடு. அதனால தான் என்ன பண்ணார், இதுக்கு மேலே நம்ம காத்துட்டு இருந்த பிரயோஜனம் இல்லைன்னு தான் ஆர்டிஜிஎஸ்ல இருபது லட்சம் எல்லாருக்கும் பேங்க்கில் அனுப்பிச்சிட்டார்.
ம்.
இந்த காலத்தில் இரநூறுபா கொடுத்தாலே நாலு படம் எடுத்து போடுவானுங்க.
ம்.
இருபது லட்சம் முப்பத்தொம்போது பேர் கொடுத்துருக்காரு. ரெண்டு பேர் வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, யாருக்கு கொடுக்குறது? ஒரு அம்மா சொல்லுதுக்கு இந்த குழந்தைய நான் தான் வளர்த்தேன், அப்பாவோட பிரிஞ்சு எட்டு வருஷம் ஆச்சுன்றார்.
ம். ம்.
அப்பா சொல்கிறாரு இது ஏன் குழந்தைன்னு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காரு, சிபிஐ வேணும்னு.
ம். ம்.
அப்போ கிளைம்ஸ் ரெண்டு பேர் பண்ணுறாங்க.
ம்.
இந்த மாதிரி ரெண்டு கேஸ் மட்டும் கிளைம் ரெண்டு பேர் போட்டி கிளைம் பண்ணுறதால யாருக்கு கொடுக்கணுன்றதுல சிக்கல் இருக்கிறதால அந்த ரெண்டு பேருக்கு மட்டும் வச்சுட்டாங்க பெண்டிங்கு.
ம். ம்.
மற்ற முப்பத்தொம்போது பேருக்கும் கொடுத்துருக்காங்க இருபது லட்சம்.
ம்.
எவ்வளோ பெரிய தொகை! இப்போ அந்த தொகையை கொடுத்தது அடுத்த கைக்கு தெரியாத அளவுக்கு முடிச்சிட்டாங்க.
ம்.
அப்போ இவ்வளோலாம் செய்கிறார். நான் இன்னொரு கேள்வி உங்களை கேட்குறேன், ஊடகத்தில் இருக்கிற நீங்கள்.
ம்.
இப்போ கட்சி இப்போ தாங்க ஆரம்பித்தார், ஒன்றே முக்கால் வருஷம் ஆச்சுங்க விஜய் கட்சி ஆரம்பிச்சு.
ம்.
அதுக்கு முன்னால் அனிதா மரணி ம ஒரு அரியலூரில் மறைஞ்சாங்களே, அப்போ அவர் என்ன வெறும் நடிகர் தானே?
ஆமாம். ம்.
அவங்க மறைஞ்சவொன்னு நீட் தேர்வு அந்த இதுக்காக அவர் போய் அவங்க வீட்டில் போய் பார்த்தாரா? அதே போல் திரு தூத்துக்குடியில் போலீஸ் துப்பாக்கி சூட்டில் செத்தாங்களே, அவங்க வீட்டுங்களில் போய் அவர் பார்வையிட்டாரா?
ம். Super sir, எல்லாருமே கரெக்டாக.
கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சி நம்ம கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்களே, அங்கே போய் அதை பார்வையிட்டாரா?
ம். ம்.
ஆறுதல் சொன்னார?
எல்லாத்துக்கும் பார்ப்பாரு. ஆனால் அந்த கவின் ஆணவ படுகொலை மட்டும் போய் பார்க்க மாட்டார்.
இல்லை இல்லை, கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க. அஜித்குமார் மடப்புரம் சிவகங்கை, அவன் வீட்டுக்கு போய் பார்த்தார?
கண்டிப்பாக சார், நல்ல ஏன் சார் அப்போ கவின் ஆணவ படுகொலை மட்டும் விட்டாங்க?
ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இல்லை இல்லை, அவர் க கவின் ஆணவ கொலை என்பது இரண்டு சமூகத்தில் ஒரு ஜாதி கொடுமையாக நடந்திருக்கிறதால அதை வந்து அவர் வந்து போய் பெருசாக்க வேணாம் நாம போயிட்டுன்றதால. ஆனால் மதுரை மாநாட்டில் முதல் தீர்மானம் அதை போட்டாங்க. நீங்கள் கவின் ஆணவ கொலையும் இந்த அஜித்குமார் போலீஸ் கஸ்டடியில் இறந்ததையும் ஒன்றாக்காதீங்க.
இது அரசாங்கத்தால் நடந்ததுனால உடனே கண்டித்தாரு, உடனே நேரில் போய் பார்த்தாரு.
ஆமாங்க, அரசாங்கம் தானேங்க.
கள்ளச்சாராயம் அரசாங்கம் காரணம், அரசு காரணம், உடனே நேரில் செஞ்சாச்சு.
ஏங்க அவர் வந்து ஏங்க
ஆனால் கவின் ஆணவ படுகொலை ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜாதி, ஒரு தலித் இளைஞரை வெட்டி கொல்றது அவங்களுக்கு யாருக்கு சாதாரணமாக பேசினாலும் அவங்களுக்கு ஆபத்தாயிரும், ஓட்டு பேங்க் பிரிஞ்சிரும்.
இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. அவரை இப்போ அதெல்லாம் ஒன்று இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை இல்லை அவர் எந்த அரியலூர் அந்த அம்மா இறந்தது எந்த ஓட் பேங்க்கு, மடப்புரம் அஜித்குமார் என்ன ஓட் பேங்க்லாம் பார்த்து போல அவர்.
அந்த ஒரு காரணம் தான். வேற வேற எனக்கு தெரிஞ்சு எந்த ரீசனுமே இருக்க வாய்ப்பு இல்லை. பார்க்கல சார். இது எல்லாமே அரசு எதிர்க்கிறாங்க, அவரோட கொள்கை எதிரி திமுக அரசு.
அதே போல் இல்லை இல்லை கிடையாது. இல்லை இல்லை ஒரு ஒரு சாதி ரீதி இல்லை ஒரு சாதி ரீதியான ஒரு பதட்டம் இருக்கும்போது நாம் போய் எரியிற தீயில எண்ணெயை ஊற்ற வேண்டாம்னு நினச்சேன்.
சந்திக்க வேண்டாம் சார்.
ஆனால் சரி கண்டிச்சார இல்லை இல்லை தீர்மானம் இல்லை இல்லை ஆறு தீர்மானம் மதுரை மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது.
ஒரு ட்வீட் போட்டிருக்கலாமே, ஒரு ட்வீட் கூட போடல போடல.
அதில் முதல் தீர் என்னங்க பேப்பரு?
வெறும் பேப்பர் சார், அதை வாசிக்க ஒரு சும்மா வாசிக்கிட்டு போயிடலாம் சார்.
ஏங்க லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்ற ஒரு மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்ற எவ்வளோ முக்கியமான விஷயம்.
ஒரு ட்வீட்டு தானே சார் முக்கியம்.
அதில் முதல் தீர்மானமே இந்த ஆணவ கொலையை பற்றி தான்.
ஆணவ கொலை அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு தீர்மானமாக இது பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை கவின் தான், கவின் விஷயத்தான். அதாவதுங்க எல்லாத்துலேயும் நம்ம போயிட்டு உள்நோக்கம் கற்பிக்க முடியாதுங்க.
ம் இல்லை, எல்லாத்துக்கும் போய் சந்திச்சிருக்கிறாரு.
அதனால் வந்துங்க விஜயை பொறுத்தவரையில் எல்லாத்தையும் சந்திப்பாருங்க. இப்போ கூட அனுமதிச்சா போவாருங்க. இப்போ கூட the ball is in the court of police. ஏன் போலீஸ் அவருக்கு ரிப்ளை கொடுக்காம இருக்காங்க? நாங்கள் வாங்க இது பண்ணலாம்னு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து ரொம்ப பயஸ்டுங்க.
ஓகே சார். இப்போ கள்ளச்சாராய இதில் நிறைய பேர் இறந்தாங்க. உடனே முதலமைச்சர் அவர்கள் அங்கே உள்ள பொறுப்பு மினிஸ்டரானவங்களை மினிஸ்டர் சஸ்பெண்ட் பண்ணாங்க. அங்கே உள்ள ஆமாம், செஞ்சி மஸ்தான் அவங்களெல்லாம் ஒரு பொறுப்பாக அந்த டைமில் சஸ்பெண்ட் பண்ணது, ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க.
மினிஸ்ட்ரியா? இல்லை இல்லை அது வேறங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
ஒரு இவ்வளோ பெரிய கூட்ட நெரிசலுக்கு டிவி கேக்கு ஒரு பங்கு இருக்க தான் செய்யுது. அந்த கூட்டம் நாம தான் நடத்தியிருக்கோம் அப்படிங்கிற நீ முறையாக ஏற்படுத்தாமல் இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேரை கூட சஸ்பெண்ட் கூட பண்ணலையே சார்.
எதுக்குங்க சஸ்பெண்ட் பண்ணோம்? அவர் ரொம்ப தெளிவாக அவருடைய அந்த நாலரை நிமிஷம் காணொலி நீங்கள் பார்த்தீங்கன்னா, படிச்சீங்கன்னா இல்லை கேட்டிங்கன்னா தெரியும்.
பார்த்துங்கன்னா
அவர் என்ன சொல்கிறாருன்னா, போலீஸ் அனுமதித்த இடத்தில், போலீஸ் அனுமதித்த நேரத்தில் நான் போய் மக்களை சந்தித்ததை தவிர வேற எந்த தப்பும் நான் செய்யலை அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு.
ம்
அவர் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? ஏன் அவர் நடவடிக்கை எடுக்கணும்? நான் கேட்குறேன், ஜனவரி மாதம் அதிமுகவுக்கு இந்த வேலுசாமிபுரம் என்பது அரசியல் பரப்புரை கூட்டம் நடத்த தகுதியற்ற இடம் சொல்கிற அதே காவல்துறை செப்டம்பர் மாதம் எப்படி அது தகுதியான இடமோ, அதுவும் ஒரு பாப்புலர் லீடர். இதுக்கு முன்னால் அஞ்சு கூட்டம் பார்த்துட்டாங்க. நாகப்பட்டினத்தில், திருவாரூரில், திருச்சியில். எந்த அளவுக்கு திருச்சி டு ஏர்போர்ட் டு அந்த மரக்கடை போகிறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. அப்போ ஒரு பெருந்திரள் நாமக்கல்ல காலையில் அவ்வளோ பெரிய கூட்டம் நடந்துருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் சொல்லாதா? உங்களுக்கு ஒரு ஐடியா வராதா? கேட்டால் அந்த மாவட்ட செயலர் மதியழகன் பத்தாயிரம் பேர் தான் சொன்னார், அதனால் நாங்கள் இருபது பேருக்கு ஒன்றுன்னு ஐநூறு பேர் ஐநூ இல்லை இல்லை இல்லைங்க, பத்தாயிரம் பேர் கட்சிக்காரன் வருவாருன்னு சொன்னாங்க.
அது ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வந்தாலுமே காவல்துறை பொறுப்பு தான். ம்
அங்கே வந்தவன் கட்சிக்காரன் மட்டும்தானா?
ஆ ஃபேன்ஸு.
ரசிகர்கள் இருப்பாங்க, ஆன்லுக்கர்ஸ் இருப்பாங்க, ஜென்ரல் பப்ளிக் இருக்கும். இப்போ விஜய் வராருன்னா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மணி நிமிஷம் கழித்து வரப்போகிறாரு, இல்லை அரை மணி நேரத்தில் இங்கே வரப்போகிறாருன்னா சும்மா போகிறவங்க கூட நின்று பார்த்துட்டு போவாங்க. அப்போ இதை கணிக்க வேண்டியது யார்? கணிச்சிருக்க வேண்டிய காவல்துறை.
ஓகே சார்.
காவல்துறை இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியருங்க. இது பாருங்க, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன்.
ம்
David Devasahayam additional D G P law and order செய்தியாளர் சந்திப்பை போட்டு சொல்கிறார், தேவையா இதெல்லாம்?
ம் ADGP. ம்
ஐநூறு காவலர்களை நாங்கள் வந்து பண்ணோம், இருபது பேருக்கு ஒன்றுன்னு சொல்கிறாரு. இதே உச்ச நீதிமன்றத்தில் அரசு சார்பில் அஃபிடவிட் போடுறாங்க, அறநூறு பேருன்றாங்க.
அறுநூத்தி பன்னெண்டு. ம்
ஆனால் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அறுநூற்றி ஆறு பேருன்றாரு.
ம்
இது எதுங்க உண்மை? ஜனங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க?
முரண்டு இருக்கு அப்போ. இல்லை,
இல்லை, ஜனங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க? எங்கே இருந்தாங்க இந்த அறநூறு பேர் ஐநூறு பேர்? நாங்கள் பார்க்கவே இல்லையே. எந்த அளவுக்கு நான் நான் அதை சொல்கிறேன்னா, இப்போ கடைசியாக ஸ்பீச்சை முடிக்கும்போது விஜய் ரொம்ப கடுப்பாகி, இந்த அளவுக்கு படு மோசமாக இருக்குது, எங்கே போயிட்டாங்க, போலீஸே இல்லை. போலீஸ் என்னங்க, ஆட்சிகள் மாறும் காட்சிகள் மாறும், நீங்கள் ஜனங்களை தான் பாதுகாக்கணும் அப்படின்னு போலீஸை வந்து ரொம்ப சிவியராக கண்டனம் பண்ணார் துவக்கத்தில் துவக்கத்தில் அப்போ அதுலேருந்தே அவர் ரொம்ப டிஸ்பேஷனட்டாக இருக்கார்.
அதே விஜய் தான் வாழ்த்தும் சொன்ன. ம்
போலீஸ் நல்லது பண்ணாங்க, என்னை அங்கிருந்து இட்டுன்னு வந்தாங்க, அவங்கள இல்லைன்னா நான் இங்கே வந்திருக்க மாட்டேன்னு வாழ்த்து சொன்ன அவர் அதுக்கப்புறம் இந்த மாதிரி போலீஸ் அங்கே யாருமே இல்லாமல் மறைஞ்சிட்டு ஜனங்க இந்த அளவுக்கு தள்ளுமுள்ளு இருக்கும்போது எங்கேயா போனாங்க போலீஸ், மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான் நீங்கள் அப்படின்னு சொல்லி சிவியராக வார்ன் பண்ணார்.
ம் ஓகே சார்.
அதனால் விஜய் வந்துங்க அதில் எந்த தப்பும் பண்ணல, விஜய் கட்சிக்காரர்களும் எந்த தப்பும் பண்ணல.
ஓ ஓகே சார். ஒரு
அப்புறம் யாரை சஸ்பெண்ட் பண்ணோம்?
ஓகே சார். இப்போது ஒரு முன்னாள் நீதிபதியை வச்சு ஒரு நபர் ஆணையம்னு சொல்லிட்டு ஒரு விசாரணை நடத்துகிறாங்க. ஒரு எக்ஸ்ஐ ஒரு கரண்ட் ஐபிஎஸ் அதிகாரியை வச்சுட்டு ஒரு விசாரணை இது பண்ணுறாங்க, கலைச்சிட்டாங்க.
போயிடுச்சு, அதெல்லாம் கலைச்சிட்டாங்களே.
இப்போ என்ன சார் நீடு? சிபிஐ விசாரணை கண்டிப்பாக வேணுங்கிறது பிஜேபி இயக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்கட்சியோட கேள்வியாக இருக்குது.
இப்போ சிபிஐ விசாரணை கேட்டாலே பிஜேபி இயக்குதுன்னா, இதுக்கு முன்னால் சிபிஐ விசாரணை கேட்டவங்கெல்லாம் எதிர்கட்சி தலைவராக குட்கா வழக்கை சிபிஐ விசாரிக்கணும்னு ஸ்டாலின் கேட்டிருக்காரு.
இருக்கு, இவரும் கேட்டிருக்காங்க. ம் கேட்டுறாங்க.
ஆளுங்கட்சியாக முதல்வராக இருக்கும்போது மடப்புரம் அஜித்குமார் வழக்கை யாரும் கேட்காமலே சிபிஐக்கு ஒப்படைச்சார்.
ம் குமார். ம்
வேங்க வயல் பிரச்சனையை சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்கும்போது திருமாவளவன் வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு கேட்டார்.
ம்
இதுக்கு முன்னால் எல்லாரும் கேட்டிருக்காங்க. ஆனால் என்ன தவறான பொய் செய்தி பரப்பப்படுதுன்னா, தாவேக்காவோ விஜயோ ஆதவ் அர்ஜுனாவோ மனு செய்தார் இல்லையா, இவங்க யாராவது சிபிஐ விசாரணை கேட்டாங்களா?
ம் ம் ம்
இவங்க என்ன கேட்டாங்க? கோர்ட் மானிட்டர்டு ப்ரோப், உச்ச நீதிமன்றத்தில் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி இதை விசாரிக்கணும், ஏன்னா தமிழ்நாடு அரசின் காவல்துறை மேலே தான் எங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு சந்தேகம்.
ம் ம்
இப்போ அவங்களே அதை விசாரித்து அவங்களே வந்து நீதிபதி ஆகிடுவாங்க.
ம் ம்.
குற்றவாளிகளை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டது கோர்ட்டு மானிட்டர்ட் ப்ரோப். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது அவங்க மட்டும் கிடையாது, இன்னும் அஞ்சு பேர். அதில் ரெண்டு பேர் கான்ட்ரவர்சியாக இருக்குது, நாங்கள் பண்ணலை, எங்கள் கையெழுத்து எதுக்கோ வாங்கினாங்கன்னு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் மற்ற மூணு பேர் சிபிஐ வேணும்னு கேட்டிருக்காங்க.
ம். ஓகே. இப்போ
அதனால் வந்துங்க சிபிஐ வேணும்னு கேட்டவங்க கோரிக்கையும் உச்சநீதிமன்றம் எடுத்துடுச்சு.
ம்.
விஜய் சிபிஐ கேட்கல, ஆனால் கோர்ட்டு மானிட்டர்ட் ப்ரோப் வேணும்னாரு.
ம். ம்.
அப்போது சிபிஐ விசாரிக்கட்டும், ஆனால் அது ஒழுங்காக போதான்றது ஒரு ரிட்டையர்டு சுப்ரீம். அப்போ ரெண்டு பேர் கோரிக்கை ஏற்று கிளப் பண்ணி தான் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இந்த ஒரு நபர் நீதியரசர் அருணா ஜெகதீசன் போட்டார, எப்போ போட்டார்?
ம். ஆ சார். ம். ம்.
சம்பவம் நடந்து ஒரு மணி நேரத்தில் போட்டார்.
ஆமா.
அந்த அம்மா அடுத்த நாளே போய் அதை போட்டாங்க.
போய் விசாரிக்க ஆரம்பிச்சாச்சு.
ஆனால் பத்து நாள் ஆயும் அதுக்கான அதிகாரப்பூர்வமான நோட்டிஃபிகேஷனோ டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸோ கிடையாது. அப்புறம் என்னத்தை விசாரிப்பாங்க?
ம்.
இவங்க எப்படி எந்த அதிகாரப்பூர்வ உத்தரவு இல்லாமல் போனாங்க? நம்பர் ஒன், ஒரு மணி நேரத்தில் அதை அறிவித்தவருக்கு ஏன் ஒரு நாளில் அந்த உத்தரவு போடல?
ம். ம்.
ரெண்டாவது, தனி நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் என்ன பண்ணார்? ஒரு பொதுநலன் வழக்கு சம்பந்தமாக இருக்கிறத கிரிமினல் ரிட்டாக ஏற்றுக்கிட்டு கரூரில் ஒரு ஸ்ட்ராஜடியை மதுரை ஹைகோர்ட் விசாரிச்சிட்ருக்கு, அதுவும் ஒரு பெஞ்சு.
ம். ம்.
ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வரம்பு மீறின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. வரம்பு மீறி ஒரு கேஸை எடுத்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாத போது இவர் எஸ்ஐடியை அப்பாயின்ட் பண்ணுறாரு. புரியுதுங்களா? இவர் கேஸை எடுத்ததே, விசாரணைக்கு எடுத்ததே தப்பு, வரம்பு மீறியது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு அந்த நீதிபதி அந்த விசாரணையில் கொடுத்த தீர்ப்பு எப்படி செல்லுபடி ஆகும்? அதனால தான் இது கலைஞ்சு போச்சு. புரியுதுங்களா? ஆக உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து சரியானதாக தான் நான் பார்க்குறேன். அதனால் இதில் வந்து பாஜக வந்து நான் இப்போ முந்தா நாள் வந்து அதே உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி இருக்கார் இல்லையா, கவாய், அவர் ஈடியை பிடிச்சி பயங்கரமாக ஃபயர் பண்ணார் இந்த டாஸ்மாக் கேஸில். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? போய் நினச்சா அரசு துறை நிறுவனத்திலே போய் ரெய்டு பண்ணுவீங்களா அப்படின்னு. அப்போ என்ன பாஜக ஆதரவு போயிட்டாங்களா? இவங்க அமித்ஷா கிட்ட போய் குடுமையை கொடுத்துட்டாரா? என்ன கதைங்க? உச்ச நீதிமன்றம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்தா அது நல்ல தீர்ப்பு, அது உங்களுக்கு எதிராக கொடுத்தா உச்சி குடிமித்தி நீதிமன்றம்னு எழுதுறாங்க.
ஓகே. இல்லை சார், எடுத்துக்காட்டு என்னன்னா, இப்போ ஆந்திரால இருந்து பவன் கல்யாண் அவர்கள் ஃபோன் மூலமா விஜய் அவர்கள்ட்ட பேசினதாகவும் ஒரு துணை முதல்வர் பதவி இருக்கும் அப்படிங்கிற இதெல்லாம் சேர்க்கும் போது தான் ஒரு பிஜேபி அப்படிங்கிற ஒன்று சந்தேகம் வருது.
எல்லாம் கற்பனை தானங்க, ஆதாரமற்ற செய்தி. இல்லை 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 அதே க கதை வசனம் கதை வசனம் எழுதுறவங்க இப்படி தான் சேர்ப்பாங்க எல்லாத்தையும். நான் என்ன கேட்குறேன்னா, ஒவ்வொன்றா சொன்னீங்க.
ம்.
சிபிஐ அவர் கேட்கவே இல்லை, விஜய் விஜய் தரப்பு சிபிஐ கேட்கல.
ம்.
அப்புறம் where is the question of Amit Shah கிட்ட இவர் போய் தலையை கொடுத்துட்டார், குடுமி மாட்டிக்கிச்சு, இதில் பாஜக தலையிடுறதுன்னு எங்கே வந்து நீங்கள்லாம் கேட்டப்போ அது வரலையா? நீங்கள்லாம் கேட்டிருக்கீங்க. பாஜகவோடு சட்டமன்ற தேர்தல்லையும் நாடாளுமன்ற தேர்தலையும் கூட்டணி வச்சு போட்டி போட்டு வாஜ்பாய் அமைச்சரவையில் நாலு மந்திரி ச மந்திரியும் வாங்கி உக்காந்துட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு நாங்கள் பாஜக எதிர்ப்பில் நாங்கள் எங்களை விட்ட ஆள் இல்லைன்றதெல்லாம் ஜனங்கள்லாம் பைத்தியக்காரங்க, ஞாபக மருதி இல்லைன்னு நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம்
இன் இன் தமிழ்நாட்டில், இந்தியாவில் கூட சொல்லுவேன், பாஜகவை எதிர்க்கிற கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, லாலு பிரசாத் யாதவுடைய ராஷ்டிரிய ஜன, இந்த மூணு நாலு கட்சியை தவிர இந்தியாவில் எல்லாம் பாஜகவோட படுத்து வந்தாங்க, பழகணும் வந்தாங்க.
ம் ராஷ்டிரிய ஜனதா. ம்
திமுக, அதிமுக, மதிமுக, விசிக, யார் இல்லை சொல்லுங்களேன்.
ம்
இவங்கெல்லாம் இன்னைக்கு ஏதோ கஜ்ஜை கட்டிக்கிட்டு பாஜக நுழைஞ்சிரும், பாஜக நுழ நுழைய வச்சவனே நீங்கள் தானே. Right man in the wrong பார்ட்டின்னு வாஜ்பாயை பாராட்டினவர் யார்?
ம்
குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் சிறுபான்மையினர் ஆயிரக்கணக்கில் படுகொலை செய்த போது மோடி அப்போ சீஃப் மினிஸ்டர் இருந்தார்.
ம்
அதுக்கு கண்டனம் கூட தெரிவிக்காமல் வாஜ்பாய் மந்திரி சபையில் பதவியை சுகம் கண்டுகிட்டு இருந்த திமுக அமைச்சர்கள் இன்னைக்கு வந்து நாங்கள் பாஜக எதிர்ப்பாளர்கள்னு சொல்லாமா? அதாவதுங்க, தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு இருக்குங்க.
ம்
அதை பயன்படுத்திட்டு சிறுபான்மையினர் ஓட்டு, தலித் ஓட்டு இதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம்.
ம்
சிந்தாமல் சிதறாமல் ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டு இவங்க பொட்டியில் விழுந்துன்னே இருக்குது. அதுக்கு பங்கம் மலை வந்துருமோ? விஜய் வந்து ரெண்டையும் எதிர்க்கிறாரு, பாஜகவையும் எதிர்க்கிறாரு, திமுகவும் எதிர்க்கிறாரு. அப்போ சிறுபான்மையருக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்குது. இதில் ஏதாவது செதறிடுமா? முப்பது பர்சன்டில் போன சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி மார்ஜின் எவ்வளோ? ஆறு பர்சன்டா அஞ்சு பர்சன்டா தான் இல்லையா? இப்போ பத்து பர்சன்ட் ஓட்டை இவர் எடுத்தாருன்னு வச்சுங்க, இந்த முப்பதில் முப் இது மட்டுமே சொல்கிறேன், அவருக்கு வந்து வரக்கூடிய தகவல்கள் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பர்சன்ட் இன்னைக்கு இருக்குது. ஈவன் ஆஃப்டர் கரூர் இவங்க அவரை குற்றவாளி, கிரிமினல், கொலையாளி, ஓடி விட்டார், ஒளிந்து விட்டார்லாம் சொல்லும் போதும் அவருடைய சப்போர்ட்டு ஒரு பர்சன்ட் கூட குறையல, மாறாக கூடியிருக்குன்னு தான் எல்லா தகவலும் நமக்கு வருது. அதுதான் இவங்களுக்கு பயத்தை கிளியை உருவாக்கிட்டு இவங்க வந்து பாஜக பி டீம்ன்றாங்க. கமல்ஹாசனை சொல்லியா பாஜக பி டீம்னு இப்போ பக்கத்தில் உட்கார வச்சுக்கின்னு ராஜ்யசபா சீட் கொடுத்துருக்கீங்க. உங்களை எதிர்ப்பவன்லாம் பாஜகன்னு நீங்களே பாஜக டீம் தாங்க நான் சொல்கிறேன். டாஸ்மாக் வழக்கு எப்படி நீர்த்து போச்சு? எப்படி அந்த இது டாஸ்மாக் எம்டிலாம் இப்போ எப்படி சுத்தமாக இருக்காங்க? அதனால் வந்துங்க, ஏன் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வந்தீங்க கலைஞர் நாணய விழாவுக்கு? அது தமிழ்நாடு அரசு ஃபங்க்ஷன் தானே. ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல? சோனியா காந்தி ஏன் கூப்பிடல?
அரசு ஃபங்க்ஷன்ல சார், அதுவும் மத்திய ஒன்றிய அரசு, தமிழக அரசு.
ம ஒன்றிய அரசை கூப்பிடணும்னு அவசியம் இல்லையா? மாநில அரசு நடத்தின ஃபங்க்ஷன் எடுத்து பாருங்க, சீஃப் செக்ரட்டரி தான் விளம்பரத்தில் பேர் இருக்கும்.
ம் ம்
ஒரு மாநில அரசு நடத்துகிற ஃபங்க்ஷனில் நீங்கள் லீடர் ஆஃப் the ஆப்போசிஷனை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை சோனியா காந்தியை கூப்பிட்டுருக்கலாம்.
அரசு ஃபங்க்ஷனுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லை சார்.
ஏன் கூப்பிடக்கூடாது? இப்போ அரசு ஃபங்க்ஷனில் ஏங்க ஆளுகிற அரசுல கருணாநிதி பணம் எப்படிங்க வருது?
இவங்க ஆளுகின்ற அரசு இல்லை சார், பாரதிய ஜனதா கட்சி.
இப்போ எல்லா விளம்பரத்துலேயும் எல்லா பேனர்லேயும் கருணாநிதி யார்?
அவரோட அவரோட ரூலிங் பார்ட்டி தானே அது.
ஏன் எம் கருணாநிதி யார் இப்போ சீஃப் மினிஸ்டரா? பார்ட்டி அங்கே நடக்குது. நீங்கள் தானே சொன்னீங்க கவர்மெண்ட்டு கடை கடை.
அவரோட பார்ட்டி தான் சார் ஆட்சி அமைச்சிருக்காங்க.
அது எப்படிங்க அவருடைய பார்ட்டின்னா என்ன ஒன்றா வரி, ஏன் வரி பணம் இருக்குங்க? சீஃப் மினிஸ்டர் படம் போடுங்க, டெப்டி சீஃப் மினிஸ்டர் படம் போடுங்க, நான் இல்லைன்னுல. கருணாநிதி படம் என்ன குடும்பமாக நடத்துது இப்போ தமிழ்நாட்டை? அதனால் வந்துங்க காங்கிரஸ் கட்சியை இவங்க வந்து பாஜக எதிர்ப்பு அரசியலுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இவங்க செய்கிற ஊழல், தகுடு தத்தங்கள், திருட்டுத்தனங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக ரகசிய உறவு வைக்கிறாங்க பாஜகவோட. இதை ரெண்டு வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது காங்கிரஸுக்கும் தெரியும். அதனால் காங்கிரஸ் கட்சியும் சரியான முடிவு எடுத்து சரியான நேரத்தில் இவங்களை கழட்டி விட்றாங்களா இல்லையா பாருங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.